பழமையான ஒரு Sivan kovil. கோவிலுடைய குளம் எல்லாமே இருக்குது. பின்னாடி ஒரு புத்து தெரியுது பாருங்க. கிணறு வேறு லெவலில் இருக்குது. எவ்வளோ ஆழம் பாருங்கள். தண்ணி ஆனால் உள்ளே விழுந்தா அவ்வளோதாங்க. தண்ணி வந்து ரொம்ப க்ளீனாக இருக்குது. ரோடு வந்து டவுனில் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பிள்ளையார் கோயில் மாதிரி தெரியுது. ரோட்லேருந்து எவ்வளோ உள்ளே போயிருக்கு பாருங்கள். இந்த இடம் பேர் வந்து வடமணப்பாக்கம்னு போட்டிருக்கு. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில இருந்து ஆரணி வரைக்கும் ஒரு பைக் ரைடு தாங்க பண்ண போறோம். இந்த ரைடில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, போற வழியில சூப்பரான பழமையான கோவில்கள் மற்றும் இயற்கையான இடங்கள்லாம் நான் காட்டலாம்னு இருக்கேன். எந்த வழியா போக போறேன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில இருந்து காஞ்சிபுரம், செய்யார், ஆரணி அந்த வழி. இப்போ நான் வந்து கிளம்பிட்டேங்க. சென்னையை தாண்டி படப்பை இந்த ஒரகடம் ரூட்ல தான் இருக்கேன். இப்போ காஞ்சிபுரத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். சென்னை தாம்பரத்துல இருந்து காஞ்சிபுரம் போகக்கூடிய அந்த சாலையில தான் இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கோங்க. அதாவது படப்பையை தாண்டினவொடனே லெஃப்ட்ல ஒரு சூப்பரான ஏரி ஒன்று பார்த்தேன். இந்த ஊர் பேர் எனக்கு சரியா தெரியல. இந்த ஏரி பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குங்க. அதனால தான் நின்று இங்கே இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேங்க. இப்போ நான் போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ஆரணி வந்து ஒரு நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வருதுங்க. அதில் கரெக்டாக அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் வந்து காஞ்சிபுரம் அப்படின்ற ஊர் வரும். இப்போ நம்ம ஒரகடம் அதெல்லாம் தாண்டி போயிட்டுருக்கோம். காஞ்சிபுரம் நம்ம சிட்டிக்குள்ளே போக மாட்டோங்க. அதுக்கு முன்னாடி வந்து செய்யாருக்கு போகக்கூடிய ஒரு பைபாஸ் மாதிரி, அதை பைபாஸ் சொல்ல முடியாது, ஒரு ஷார்ட்கட் ஒன்று இருக்குது. அந்த வழியாக நம்ம போயிடலாங்க. அதுதான் பெஸ்ட் ரூட்டு. நம்ம வந்து டைரெக்டாக செய்யாறு ஆரணி. அப்போ சப்போஸ் நான் வந்து செய்யாறு வந்து ரிட்டன் வரும்போது காட்டுறேன்னா உங்களுக்கு போகிற வழியில் மற்ற கிராமத்தெல்லாம் அப்படியே காட்டிகிட்டே போவேன். சூப்பராக இருக்கும். நிறைய மர நிழல்லாம் இருக்கக்கூடிய சாலையெல்லாம் வரும், பார்த்துட்டே வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து இந்த வாலாஜாபாத் வரக்கூடிய சாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் வேல தாங்க இருக்கும். நம்ம இப்போ வாலாஜாபாத்லாம் தாண்டி போயிட்டுருக்கோம். இந்த இடத்துலலாம் பைக் ஓட்டுறீங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க. அது போன்ற ஒரு இடம் தான் இது. அதனால தான் நான் எல்லாருக்கும் சொல்கிறக்கூடியது என்னென்னா, ரொம்ப சேஃப்டியாக ஓட்டுங்க, ஹெல்மெட் போட்டுக்கோங்க. ரைட்லாம் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் நான் போவேன். அதனால் வந்து ரொம்ப ஸ்பீடாக போங்க அப்படின்லாம் யாரும் கேட்காதீங்க. நல்லா ஜாலியாக நம்ம என்ஜாய் பண்ணிகிட்டே போகலாம். அதனால் இந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டலாம். அதுக்கப்புறம் ரோடெலாம் கொஞ்சம் நம்ம அந்த செய்யாருக்கு அப்புறம்லாம் ரொம்ப காலியாக இருக்கும். அங்கே வந்து நிறைய சூப்பரான இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் ஸ்லோவாக ரைட் போகிறது தான் என்ன கேட்டிங்கன்னா பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். பாருங்கள், இப்போ கூட ரைட் சைடில் ஒரு கோவில் போகுது பாருங்கள், சூப்பர் கோவில் இது. அதை நம்ம ஷார்ட் வீடியோவில் நான் கூட போட்டிருப்பேன் நம்ம சேனலில். வட ராமேஸ்வரம் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் ஷார்ட் வீடியோவே இருக்குங்க. இந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துக்கு முன்னாடி ஐயம்பேட்டைன்னு சொல்லுவாங்க, அந்த இடம் தான் இது. காஞ்சிபுரம் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நேராக போனால் காஞ்சிபுரம் அந்த ஊருக்குள்ளே போயிடும். லெஃப்ட்டில் போனீங்கன்னா வந்தவாசி அந்த செய்யார் சாலை தான் அது. அதாவது எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா செய்யாறு போகக்கூடிய ரோடு தான் இது. இந்த ரோட்டில் வந்து நம்ம ஐயங்கார் குளம் அப்படின்ற ஊரில் போயிட்டு ஃபஸ்ட்டு அந்த சஞ்சீவிராயர் திருக்கோவில் அதை தாங்க வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து ஒரு பெருமாள் கோவில். நான் உள்ளே போக முடியாது, வெளியில இருந்து நான் ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்க. ஏன்னா இது வந்து travel லாக் வித் டெம்பிள், நம்ம ரெண்டுத்தையும் சேர்த்து தான் பார்க்க போகிறோம். அதனால அந்த சிவன் கோவிலை நான் ஃபுல்லாக காட்டுவேன் லாஸ்ட்டாக. அதை வந்து பாருங்க, லாஸ்ட்டாக சூப்பராக இருக்கும், பழைய கோவில் அது. அதனால தான் சொல்கிறேன், இந்த ட்ராவல்லாக கூட சேர்த்து இந்த ஊர் புறங்களெல்லாம் அப்படின்னு நீங்கள் பார்த்து ரசிச்சுட்டே வந்து லாஸ்ட்டாக அந்த கோவிலை முடிக்கும் போது சூப்பராக இருக்குங்க. நல்லா என்ஜாய் பண்ணாமல் இருக்கும் உங்களுக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து செய்யாறு போகக்கூடிய அந்த வழியில் ஒரு பிரிட்ஜ் ஒன்று வரும். அது வந்து பாலாறு பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க. ஐயங்கார் குளத்துக்கு முன்னாடி இந்த பிரிட்ஜு வந்து மேலே வண்டி ஓட்டும்போது சூப்பராக இருக்கும். இந்த கீழே தெரிது பாருங்க, இதான் வந்து பாலாறு. இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் வற்றி போயிருக்கு. ஐயங்கார் குளம் அந்த ஊருக்கு வந்துட்டோங்க. இதுதான் வந்து சஞ்சீவிராயர் பெருமாள் கோவில். இந்த கோவிலை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. நம்மளே கூட ஒரு வீடியோ வந்து தனியாக ஸ்டார்டிங்கில் போட்டிருந்தோம். இந்த கோவிலை வந்து நம்ம உள்ளே போயிட்டு ஃபுல்லாக ரிவ்யூ பண்ண முடியாதுங்க. ஏன்னா இது வந்து ஒரு டிராவல் லாக். நம்ம இந்த டிராவல் லாக்ல போகிற வழியில் காஞ்சிபுரம் பக்கத்தில் ஒரு அழகான கோவிலை பார்த்துருக்கோம். இது வந்து பழமையான கோவிலும் கூட. வீடியோட எண்டில் நான் ஒரு சிவன் கோயில் ஒன்று செய்யாருக்கு பக்கத்தில் காட்ட போகிறேன். நம்ம போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வில்லேஜ் ரோடு தாங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
கோவில் பாருங்கள் எவ்வளோ உள்ளே போயிருக்கு ரோடை விட்டு. அந்த அளவுக்கு வந்து அந்த காலத்தில் ரோடு வந்து டவுனில் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பிள்ளையார் கோயில் மாதிரி தெரியுது. ரோட்லேருந்து எவ்வளோ உள்ளே போயிருக்கு பாருங்கள். இந்த இடம் பேர் வந்து வடமணப்பாக்கம்னு போட்டிருக்கு. இப்போ நான் வந்து சொல்லியிருப்பேன் இந்த மர நிழல்லாம் இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு ரோடெலாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அந்த இடம் தாங்க இது. ஆக்சுவலாக நம்ம வந்து செய்யாறு வழியாக போகலங்க, செய்யாறு வந்து வரும்போது பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம வந்து கலவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த கலவைன்ற ஊர் நான் காட்டுறேன் பாருங்கள். ஆரணிக்கு அந்த வழியாக போனீங்கன்னா ஷார்ட்கட்டில் ரூட் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த ரோடு பாருங்கள். ரொம்ப ரெண்டு பக்கமும் மரங்கள் நிறைந்து காணப்படக்கூடிய இந்த ரூட் வந்து சூப்பராகவே இருக்கும். அதனால தான் இந்த ரோடை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வழியாக போனீங்கன்னா உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக சூப்பராகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆரணி, ஆற்காடு அந்த ஊர்லாம் போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரோடை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இந்த ரோடு வந்து ஆற்காடு வரைக்கும் போகும். நம்ம இடையில போயிட்டு அந்த கலவை அங்கேருந்து லெஃப்ட் கட் பண்ணி கலவை வழியாக ஆரணி அப்படின்ற ஊருக்கு தான் போக போகிறோம். இந்த இடம் தாங்க. நேராக போனீங்கன்னா ஆற்காடு போயிடும். இப்போ நம்ம லெஃப்ட் கட் பண்ணி கலவை ஆரணி அந்த ரூட்டு தான் போக போகிறோங்க. பாருங்கள், அந்த பஸ்ஸு கூட இப்போ நம்ம அந்த பஸ்ஸு பின்னாடி தான் ரொம்ப நேரமாக வந்துட்டு இருந்தோம். அந்த பஸ்ஸு கூட இந்த கலவை வழியாக தான் போகுதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக கலவைன்ற ஊர் நிறைய பேருக்கு வந்து அந்த ஆரணி ஆற்காடு பக்கம் இருக்கிறவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். காஞ்சிபுரம் சைடில் இருக்கிறவங்களுக்குலாம் அது ஒரு சூப்பரான ஒரு ஊர். நல்ல சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள்லாம் பார்க்க அழகாக இருக்கும். இப்போ நம்ம அந்த பஸ் பின்னாடி தொடர்ந்து போயிட்டே இருக்கோம். இந்த நிறைய பம்பு செட்டெல்லாம் போட்டு இந்த தண்ணி அந்த வயலுக்கெல்லாம் விடுவாங்க பாருங்கள். அந்த மாதிரி இடத்துல நம்ம கொஞ்ச நேரம் நிப்பாட்டி ரிலாக்ஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். வாங்க, கலவை அப்படின்ற ஊருக்கு வந்துட்டோங்க. இந்த இடத்துல பாருங்கள், இது வந்து ஒரு டவுன் மாதிரி. இந்த இடத்துல சுற்றி இருக்கிற கிராமத்துக்கெலாம் வந்து இது வந்து ஒரு மெயின் பஜார் மாதிரி. சின்ன சின்ன ஊர்லாம் அழகாக இருக்கும் இங்கே இருக்கக்கூடிய இடங்கள். ஆரணின்ற ஊருக்கு நம்ம போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான ஊர்கள்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்து காட்டணும் அப்படின்றதுக்காக தான் நான் காமிச்சிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி ஊர் வழியாக தான் நிறைய வாட்டி போயிட்டு வந்துட்டு இருப்போம் ஊருக்கெலாம். கலவை பஸ் ஸ்டாண்டு தெரிஞ்சு பாருங்க. இதுதான் வந்து முக்கியமான ஒரு பஜார். இது மாந்தோப்புலாம் இங்கே நிறைய இருக்குங்க. பக்கத்தில் வந்து மாம்பழத்தெல்லாம் பறித்து அங்கே தோப்பு பக்கத்துலேயே வச்சு வித்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து இந்த ரூட்டில் நிறைய நம்மளால் பார்க்க முடியுது. பாருங்க, இங்கே கூட ஒரு இடத்துல வித்துட்டு இருக்காங்க.
இப்போ நம்ம எந்த வழி வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யாறு வழி நம்ம வரலங்க. போகும்போது தான் செய்யாறு வழியாக போவோம். நம்ம கலவை அந்த ரூட்டு வழியாக வந்ததால் செய்யாறுக்குள்ளே போகலை. அதனால் வந்து ஆரணி வந்து இன்னொரு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து நான் ரீச் பண்ணிவிடுவேன். இப்போ எங்கனாவது நிப்பாட்டலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நான் சொல்லியிருந்த வரத்தில் நிப்பாட்டுவேன்னு சொல்லிட்டு ஒரு பம்ப் செட்டு மாதிரி எதனா வந்ததுன்னா கண்டிப்பாக அங்கே நிப்பாட்டலாம். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம்.
கிட்டத்தட்ட ஒரு எண்பது கிலோமீட்டருக்கு மேலே வந்துட்டேன் நான். ரொம்ப டயர்ட்னஸ்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ தான் வெயிலே வருது லைட்டாக. இவ்வளோ நேரம் வந்து வெயில் இல்லாமல் இருந்துச்சு. பின்னாடி வந்து பாருங்கள், இந்த இது விற்றுட்ருக்காங்க கூழ். வெயில் டைமில் வாங்கி குடிக்கிறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும் சூப்பராக. சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக நின்னுங்க இங்கே, நல்லாயிருக்கு. ஏன்னா கண்டினியூவாக வண்டி ஓட்டிட்டும் போகக்கூடாது. அடுத்து நம்ம ஆரணி அந்த ஊரை பார்த்துட்டு அப்படியே போகலாம்.
இங்கே மெயின் ரோடு பக்கத்துலேயே ஒரு பம்ப் செட் ஒன்று இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் போக போகிறேன்.
இங்கே ஒரு கிணறு இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க அந்த கிணறு, வேறு லெவலில் இருக்குது. எவ்வளோ ஆழம் பாருங்கள் தண்ணி. ஆனால் உள்ளே விழுந்தா அவ்வளோதாங்க. தண்ணி வந்து ரொம்ப க்ளீனாக இருக்குது. கண்ணாடி மாதிரி தெரியுது தண்ணி உள்ளேருந்து பார்க்கும்போது. ஆனால் யாரும் இந்த மாதிரி ஓப்பன் கிணறுலலாம் வந்து யாரும் விளையாடாதீங்க. சின்ன பசங்களாம் வந்து அருகில் வந்து நிற்கிறதுலாம் வேண்டாம். இந்த கிணறுலேருந்து வர தண்ணி தான் பைப் போட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே லைட்டாக ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இங்கேருந்து கிளம்பலாம். சூப்பராக இருக்குது இந்த இடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபைனலாக ஆரணி வந்துட்டோங்க. இதுதான் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆரணி அப்படின்ற ஒரு ஊர். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களாம் பாருங்கள். இந்த ஊர் வந்து என்ன ஸ்பெஷல்? அரிசி, அப்புறம் பட்டு. நீங்கள் நினைக்கலாம் பட்டுன்றது காஞ்சிபுரத்துக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஆரணி பட்டு அப்படின்றது கூட ஃபேமஸான ஒன்று தான். அதே மாதிரி அரிசிக்கு வந்து ரொம்ப பெயர் போன ஒரு ஊர் இந்த ஆரணி. நீங்களே வர வழியில் பார்த்துருப்பீங்க, நிறைய வயல்வெளிகள்லாம் இருந்துச்சு. இந்த ஆரணி களம்பூர் அந்த ஊர்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்கள் சென்னையில் கூட நிறைய அரிசி மூட்டையில் வந்து ஆரணி அரிசி, களம்பூர் அரிசின்லாம் போட்டிருக்கோம் பாருங்க. அதெல்லாம் இந்த ஊரில் விளையக்கூடியது தான். சூப்பராகவே இருக்கும் இந்த ஊரில். இப்போ நம்ம இந்த ஊரில் பாருங்கள், இப்போ தான் வெயிலே வருது. நம்ம இவ்வளோ நாள் சென்னையிலேருந்து வரும்போது சூப்பராக இருந்தது கிளைமேட். இப்போ வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஒரு சிவன் கோயில் ஒன்று, பழமையான கோயிலுங்க. வர வழியில் பார்த்தோம், பின்னாடி தெரிது பாருங்கள். இது வந்து பெருங்கருணை சிவன் கோயில் அப்படின்னு தான் கூகுள் மேப்பில் காட்டுது. ஆனால் யாருக்கிட்டனா கேட்கலான்னு பார்த்தா இங்கே யாருமே இல்லைங்க. ஆனால் பழமையான ஒரு சிவன் கோவில். கோவிலுடைய குளம் எல்லாமே இருக்குது. பின்னாடி ஒரு புத்து தெரியுது பாருங்கள். அந்த புற்று வந்து பார்க்குறதுக்கே டெரராக இருந்துச்சு கிட்டே போய் பார்க்கும்பொழுது. ஒரு குளம் ஒன்று தெரியுது பாருங்கள், அழகாக இருக்குது அந்த குளம். அது இல்லாமல் இந்த பழைய கோவில் வந்து இப்போ செய்யாருக்கு பக்கத்தில், சென்னைக்கு நான் ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கும்போது தான் ஒரு கோவிலை பார்த்தேன். ரொம்ப பழமையான ஒரு கோவில், சூப்பராக இருக்குது. அதை வந்து எடுத்து நல்லா புதுப்பிச்சாங்கன்னா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த புத்து எப்படி கட்டியிருக்கு பாருங்க, ரொம்ப பயங்கரமாக இருக்குது பார்க்கறதுக்கு. யாருமே இல்லை வேற இங்கே. இப்போ செப்பலை வந்து இங்கே கட்டி விட்டாச்சுங்க. நம்ம கோவில் பக்கத்தில் இப்போ வந்துட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, இந்த கோவில் வந்து கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணி பார்த்ததுக்கு பெருங்கருணை அப்படின்ற மாதிரி காட்டுது. சித்தாத்தூர் அப்படின்ற ஊரும் பக்கத்தில் காட்டுது. குளம் இருக்குது சூப்பராக இந்த கோவில் பக்கத்தில், அதுவும் சூப்பராக இருந்துச்சு. இது போன்ற பழைய சிவாலயங்கள்லாம் வந்து நிறைய தமிழ்நாட்டில் வந்து இருக்குங்க. அதாவது தமிழ்நாடை வந்து சிவன் பூமி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தமிழகத்தில் வந்து சிவன் அப்படின்னு சொன்னாலே தமிழகம் தான். அது போன்ற ஒரு பூமியில தான் நம்ம இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே தெரியுது, ஆயிரம் பல ஆயிரம் வருடங்களுக்கு மேல்பட்ட ஒரு கோவில்னு தெரியுது. கணபதி முன்னாடி அழகாக வச்சிருக்காங்க. நிறைய ஓவியங்கள்லாம் வந்து செதிலமடைஞ்சு போயிருக்கு. பழைய கற்கள் தூண்கள்லாம் அப்படியே தாங்கி நிற்கிற மாதிரி இருக்கு. பழைய ஒரு கோவில் இது. இது வந்து பெருங்கருணை ஈஸ்வரன் கோயில் அப்படின்னு தான் போட்டிருக்குங்க. யாருன்னா வந்தால் கேட்கலான்னு பார்த்தா யாருமே இந்த பக்கம் இன்னும் வரல. ஆனால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டேன். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து செய்யாறு போகக்கூடிய வழியில இந்த கோவில் அமைஞ்சிருக்கு, சித்தாத்தூர் அப்படின்ற ஊர் பக்கத்தில்.
ரொம்ப அழகான ஒரு இடத்துல இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்குங்க. இங்கே வந்து இப்போ யாருக்கிட்டனா கேட்டோன்னா வந்து இது வந்து ஒரு சிவன் கோயில் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர டீட்டெயிலாக யாருக்கும் தெரியல. தெரிஞ்சவங்க இருப்பாங்க கண்டிப்பாக. ஆனால் நம்மக்கிட்ட இப்போ சரியாக யாரும் இதுன்னு அமையலைங்க, யாரும் கிடைக்கல. கேட்டு பார்க்கலான்னு பார்த்தா நிறைய சிலைகள்லாம் அந்த கோவிலாண்ட இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த ஊர்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கூகுளில் வந்து டைப் பண்ணி இந்த மேப் எங்கே கரெக்டாக காட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருங்கரணை ஈஸ்வரன் கோவில் அப்படின்னு தான் காட்டுது இந்த இடத்த. ஆனால் சிவனுடைய பெயர் அப்படின்றதெல்லாம் சரியாக தெரில. நம்ம அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைன்ற அந்த மகா மந்திரத்துக்கு ஏற்ற மாதிரியே அந்த பெருங்கருணை அப்படின்ற பெயராலேயே அமைஞ்சிருக்குங்க. கருணை வாய்ந்த அந்த சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. என்ன ஒன்று, இந்த கோவிலை வந்து புதுப்பிச்சு சூப்பராக கும்பாபிஷேகம்லாம் பண்ணி நல்லா பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பெருங்கரணைன்ற ஊரில் இன்னொரு சிவன் கோயில் கூட இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் மேப்பில் காட்டுது. இன்னொரு கோவிலும் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த பக்கம் வந்தீங்கன்னா பாருங்கள். இந்த கோவில் வேறு எங்கேயும் கிடையாதுங்க. காஞ்சிபுரத்துலேருந்து செய்யாறு போகக்கூடிய வழியில் சித்தாத்தூருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவில் பற்றி யாருன்னா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற நிறைய சிவாலயங்கள் மற்றும் திருக்கோயில்கள்லாம் வந்து தமிழ்நாட்டில் நிறைய இருக்குது. புதுப்பிக்காமல் இருக்கக்கூடிய இது போன்ற சிவன் கோயிலெலாம் எடுத்து பராமரித்து நல்லா செஞ்சாங்கன்னா நல்ல பக்தர்கள்லாம் வந்து கோவிலை வந்து வணங்கிட்டு போவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோக்கள் நம்ம சேனலில் வரும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ வரும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தினேஷ்.